அனைவருக்கும் வணக்கம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று அடிமை இந்தியாவில் பாடுகிறார் மகாகவி பாரதி அவர்கள். பள்ளுதான் பள்ளர்கள், பள்ளர்கள்தான் தேவேந்திரகுல வேளாளர்கள். தமிழ் சமூகத்தின் மூத்த குடிகளில் ஒன்றான தேவேந்திரகுல வேளாள மக்களின் நீண்ட நாள் லட்சிய கோரிக்கையான இது எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று என்பது. தேவேந்திரகுல வேளாள மக்களின் லட்சிய கோரிக்கையான எங்களை பட்டியலிருந்து வெளியேற்று என்ற கோரிக்கைக்கு ஆதரவாக வலு சேர்க்கும் விதமாக 15-14 ஆண்டுகளுக்கு மேலாக மேடைதோறும் மக்கள் தலைவன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இதை பதிவு செய்து கொண்டே இருக்கிறார். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் இந்த லட்சிய கோரிக்கைக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். அதுபோக நாளை தேனி மாவட்டம் தேனி நகரிலே பங்களா மேட்டில் நடைபெறக்கூடிய தேவேந்திரகுல வேளாளராகிய எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்று என்கிற மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு மானமுள்ள தமிழரெல்லாம் ஒன்று சேர்ந்து அந்த தாய் சமூகமான தேவேந்திரகுல வேளாள மக்களின் லட்சிய கோரிக்கைக்கு ஆதரவாக நிற்க வேண்டும். நாம் தமிழரெல்லாம் நாளை சங்கமிப்போம். எங்களை பட்டியலிலிருந்து வெளியேற்று என்கிற வீர முழக்கம் செய்வோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.